Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, லாஸ்ட் ஒரு 3 டேஸாகவும் வந்து கொஞ்சம் வீட்டில் தாத்தா இறந்ததுலேருந்து சரியாக விலாக் எதுவுமே நானும் போடவும் இல்லை. எதனால் எப்படி இறந்தார் அப்படின்றதெல்லாம் அந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஃப்ரைடேலேருந்து இந்த விலாக் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருந்தேங்க. எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு வேலையாக வந்திருக்கோம். எதுக்குன்னா நம்ம பிஸ்னஸ்க்காண்டி வந்து ஒரு முக்கியமான டீட்டெயிலாக விசாரிக்கணும், அதுக்காண்டி வந்திருக்கோம்.
ஒரு அக்கௌண்ட் ஒன்று, ஓடி அக்கௌண்ட்டுன்னு ஒன்று, அது ஓப்பன் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. அதுக்காண்டி கேட்கலாம்
நாங்கள் அதுக்கு எலிஜிபிளாக என்னன்னு தெரில. சரி சும்மா போய் கேட்டு வரலாம்னு இருக்கோம்.
கேட்டு
அப்படியே இன்றைக்கி ஒரு 2 ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ண வேண்டியது இருக்குது. வீடியோஸில் இன்னும் நான் ஷேர் பண்ணல, மற்றபடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லலாம் வச்சுருந்தேன். நிறைய நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை ஒரு வீடியோ ஷூட் எடுக்கணும். வேலைகள் நிறையா இருக்குது.
இன்னைக்கு அதான் வேலை.
அம்மா, அப்பா, அத்தை, மாமா எல்லாம் திருப்பூர் போயிருக்காங்க. தாத்தா அங்கே ஒரு தாத்தா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஸோ பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே எங்கள் வேலை இங்கெல்லாம் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான். தம்பி பாப்பாவும் வந்து ஈவினிங் தானே வருவாங்க, அது வரைக்கும் சும்மா தான் இருக்க போகிறோம். ஸோ நம்ம வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம்.
அதனால் ஊர் சுற்ற போகிறோம் இன்னைக்கு, ஃபுல் டே ஊர் சுற்ற போகிறோம்.
ஆமாம், ஊர் சுற்ற போகிறோம். போகிற வழியில் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு நேராக வந்து பேங்க்கில் போயிட்டோம். பேங்க்கில் வந்து டீட்டெயிலாம் வந்து வாங்கிட்டாங்க. சரி அப்படியே டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு மண்டேக்கு மேலே வாங்க கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நானும் மணியும் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். அந்த அன்னைக்கு கிளைமேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து ஒரு மோடம் போட்ட மாதிரியே தான் இருந்துச்சு. அப்புறம் கொரியர்ஸும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. சிஓடி பர்சன் நம்ம சிஓடி ஆர்டர் வந்து புக் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சிஓடி ஆர்டர் வந்து நாங்கள் எடுத்துடுறோம். பட் வந்து பிக்கப்புக்கு வந்து வர்றதுக்கு லேட் பண்ணுறாங்க. அதனால் வேறு வழியே இல்லாமல் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கொரியருக்கு மேலே சிஓடி வந்து நம்ம நேராக கொண்டு போய் திண்டுக்கல்ல இருக்க அந்த ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நானும் மணியும் வந்து கிளம்ப போகிறோம். லஞ்சை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். பட் வந்து பேங்க் போயிட்டு வந்து 1:30 ஆயிடுச்சு. அப்பளம் தான் இருக்குது நான் போட்டு தரேன் அப்படின்னு, எனக்கு அப்பளம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். வேணா சாப்பிடு, இல்லாட்டி நீ வெளியே போய் எனக்கு கடையில் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து அப்படியே கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட்டு பயணம் கிளம்பிட்டோம்.
சாவி வண்டி சாவி
போய் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு வர வேலை இல்லை. போன ஃப்ரைடே வந்து ராமேஸ்வரத்துக்கிட்டேலாம் சரியான மழை. அது புயல் நேம் வந்து எனக்கு மறந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து புயல் டைமு, அதனால் எங்கள் ஏரியாவுக்குமே வந்து அந்த மோடம் போடுற மாதிரி இருக்காது, லைட்டாக தூறிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே போகிற வழியில் பாதாள செம்பு முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. என்ன இன்றைக்கி திடீர்னு இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்கல தான் மணி சொன்னார், எல்லாம் ஐயப்ப சாமி கோயிலுக்கு வந்து அங்கே சபரிமலைக்கு போயிட்டு வர்றவங்கெல்லாம் இங்கேயும் வந்துட்டு போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆந்திர பிரதேஷ்.
ஆந்திராவிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. இது ஏபி தான்.
அதான் ஐயப்ப கோயிலுக்கு போவாங்க.
அவங்க அப்படியே வந்து இங்கே ஒரு விசிட்டு.
ஆமா,
இன்றைக்கி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
நாங்கள் திருச்சி சமயபுரத்து பக்கத்துலேருந்து பேசுகிறோம், கடை வைக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னாங்க.
ஆ.
நீங்கள் எந்த ஏரியா சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்களா. திண்டுக்கல் சிஸ்டர். திண்டுக்கல் டவுனே வேணாங்க. இல்லை சிஸ்டர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ் அப்படின்னா. அப்படிங்களா, சரிங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. பாதாள செம்புமுருகன் கோயில் கிட்ட சிஸ்டர் அப்படின்னு நான் சொன்னேன்னா, சிஸ்டர் நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேனே, அந்த கோயில்கிட்ட தானா, சரி கண்டிப்பாக அவரோட வரையில நேரில் வரேன் அப்படின்னாங்க.
ம். அதான்.
அப்போ நம்மளோட ஐடென்டிட்டியை சொல்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான இடம் எது அப்படின்னா பாதாள செம்புமுருகன் கோவில் அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சுக்கலாம். சிஓடி போட்டதில் ஒரு கொரியர் வந்து ரிட்டன் வந்து வந்திருக்கும் போலங்க. அதையும் கொண்டு வந்து அவங்க கொடுக்கவே இல்லை. கஸ்டமர் என்கிட்ட கால் பண்ணி இன்னும் எனக்கு கொரியரே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கொரியர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அங்கே போய் நாங்களே தேடி வந்து அந்த கொரியரையும் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். திரும்பி அதே கஸ்டமர்ஸ்க்கு திரும்பி ரீபுக் பண்ணி அங்கேருந்து வந்து அனுப்பிவிட்டோம். நிறைய பேர் வந்து இது வந்து நம்ம நம்பிக்கையான பேஜா அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் வந்து சிஓடி ஆக்சுவலாக வந்து புக் பண்ணுறாங்க. அது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் வந்து ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி கூகுள் ரிவ்யூ இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணலாம். என்கிட்ட வர கஸ்டமர்ஸ் நான் நிறையா வந்து ஃபேக்கான பேஜில் போய் ஏமாந்துட்டேன், 1000 ரூபாய் ஏமாந்துட்டேன், 2000 ரூபாய் ஏமாந்துட்டேன், 3 ட்ரெஸ்ஸு 900 ரூபாய் 999 கொடுக்குறாங்க, நாங்கள் பேமெண்ட் அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் ஷிப்பிங் வந்து 200 பே பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சிஓடினா நாங்கள் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நாங்கள் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் வந்து நீங்கள் வரவங்க ரிப்பீட்டடாக செகண்ட் டைம் நீங்கள் வாங்க வரீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஈஸியாயிரும். கொரியரும் வந்து ஜஸ்ட் ஒரு 2 டேஸ்லேயே வந்து ரிசீவ் ஆயிரும். நம்ம வந்து ட்ரஸ்டபுளான பேஜ் தான் அப்படின்றத ஒவ்வொருடவையும் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லைங்க. நம்மளோட கூகுள் ரிவ்யூ மகிழினி கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லி கூகுளில் நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே நம்மளோட ரிவ்யூ எல்லாமே வந்து கஸ்டமர்ஸே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒன்ஸ் செக் பண்ணி கூட பார்க்கலாம். காலையிலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அத்தை மாமா அம்மா அப்பா எல்லாருமே வந்து திருப்பூரில் வந்து தாத்தாவை பார்க்குறக்காக போயிருக்காங்க. தாத்தாவுக்கு வந்து லைட்டாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னனால அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. காலையில் வந்து இவங்க இங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலில் போய் தாத்தாவை வந்து பார்க்கையில வந்து நல்லா தான் இருந்திருக்காரு, நல்லா தான் பேசியிருந்திருக்காரு. திடீர்னு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொன்னனால வந்து அப்போவே வந்து சிடி ஸ்கேன் எடுக்கிறக்காக தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸ்கேன் எடுக்கிறக்கும் ஒரு மாதிரி வந்து ஒத்துழைக்கலை போல், ஒரு மாதிரி அந்த பெயினில் வந்து ஸ்கேனும் சரியாக எடுக்கவே முடியல போல். அப்படியே திரும்பி அங்கே ஸ்கேன் சென்டர்லேருந்து வெளியே வரையிலே ஒரு மாதிரி டவுன் ஆகிட்டார் ஆட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு திண்டுக்கல்லேருந்து வர வர நியூஸு என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப upset ஆயின மாதிரி ஆயிடுச்சு. அவங்க ஆக்சுவலாக வந்து இறந்தது வந்து திருப்பூரில் தான். மாமாங்க எல்லாருமே திருப்பூரில் தான் இருக்காங்க. தாத்தா பிறந்தது எல்லாமே நம்ம ஊர் தான். ஸோ வந்து தாத்தா வாங்க வைக்காட்டி என்ன, எல்லாம் ஊருக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக முடிவு பண்ணி தான் தாத்தா வந்து ஊருக்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஃப்ரைடே நைட்டில் தான் இங்கெல்லாம் வச்சு எல்லாமே அந்த சீரியஸ் சடங்கு எல்லாமே பண்ணினது. மாதிரி டக்குன்னு வந்து ரொம்ப upset ஆன மாதிரி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து இவங்க 4 பேர் வந்து பார்க்கவே போனாங்க.
போன இடத்துல இப்படி இறப்பார் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் சைடும் வந்து எங்கள் தாத்தா பாட்டியுமே பார்த்திங்கன்னா மகிழினி நான் கன்சீவாக இருக்கையில் வந்து இறந்தாங்க. அதுவுமே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த தாத்தாவும் இறந்துட்டாரா, ரொம்ப ஒரு மாதிரி இந்த தாத்தான்னு நம்ம யாரை கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஃபீலான ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனோம்னா உடம்பு சரியில்லை, சரி நல்லாயிருவார், நல்லா தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தோம். வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து இப்படி வந்து ஒரு ஆளை வந்து டோட்டலாக வந்து அந்த இடத்துல இல்லாமல் ஆக்கிரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் வந்து பயங்கர அந்த ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த பெயினில் வந்து ரொம்ப துடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து சொன்னாங்க. கேட்கையிலே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி நம்ம என்ன டாலர் பண்ணி தானே ஆகணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து நம்ம பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அந்த 5 நாள் காரியங்களையும் வந்து இங்கேயே இருந்த மாமாங்க எல்லாருமே வந்து பண்ணாங்க. ஒரு வீட்டுக்கு பெரியவங்க அப்படின்றது வந்து அவங்க ஏஜ்டு பர்சனும் நார்மலான பர்சனும் கண்டிப்பாக வந்து அந்த வீட்டுக்கு பெரியவங்க அப்படின்ற இடத்துல ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியாக ஒரு தடுமாறி நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஒரு நிலமை. சொல்லப்போனோம்னா எங்கள் தாத்தா பாட்டி இறந்ததுக்கப்புறம் இந்த தாத்தா இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் யோசித்தோம். இப்போ இன்றைக்கி அவரும் இல்லை. ஸோ ரொம்ப சேடான ஒரு டைமில் தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த காரியம் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க ஆனப்பட்டின்ற இடத்துக்கு வந்து போயிருந்தோம். வீடியோ கூட நான் வந்து தாத்தா இறந்த 5வது நாள் வந்து அந்த சடங்குலாம் பண்ண போகையில் தாங்க எடுத்தது. ஏன்னா கண்டினியூவாக அந்த வீடியோ வந்து ஃப்ரைடே மட்டும் எடுத்ததில்லை, ஒரு 3 டேஸ் வந்து உள்ள மிஸ் ஆகி தான் இருந்திருக்கும்.
நம்ம சாமியெல்லாம் கூட்டு வந்து கடிச்சு.
தம்பியிலே வந்து முதல் நாள் நைட்டே வந்து புளி சாதம் வந்து செஞ்சு கொண்டு போயிருந்தோம். நாங்களும் அங்கே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து ஊருக்கு வந்தாச்சு. 5 நாள் கணக்குக்கு வந்து திருப்பூர் அவங்களும் வந்து கிளம்புறவங்க எல்லாமே மாமாங்க எல்லாமே கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். பாய்.